எனக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகி இது நாலாவது வருஷம் நடந்துகிட்ருக்கு. இந்த மூணு வருஷத்துலேயுமே கீரை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் சோப்பு தண்டங்கீரை மட்டும்தான் வாங்கிட்டு வருவாங்க. வேறு கீரையெல்லாம் அது வந்து கீரை இனத்தில் சேரலையா என்னவோ எனக்கு தெரியலை. எல்லாம் கீரை இல்லை வேறு எதுவோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்க மாட்டாங்களா என்ன அப்படி தெரியாது. இது வரைக்கும் ஒரு நாள் கூட வாங்கிட்டு வந்ததில்லை. இன்றைக்கி நான் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்தனால அவங்கக்கிட்ட இந்த அரைக்கீரை வாங்கினேன். ஏன் வேறு கீரையெல்லாம் வாங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு டைலாக், இதுதான் கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த அரைக்கீரை பொரியல் அப்புறம் அரைக்கீரை வந்து பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கட்டு ஃபுல்லாக போட்டு கட் பண்ணி வச்சது பாருங்கள், கொஞ்சமாக தான் வந்திருக்கு கீரையே. எனக்கு இந்த தேங்காய் போட்டு வச்ச கீரை பொரியல் மட்டுமே இருந்தாலே போதும் சாப்பாட்டுக்கு, வேறு எதுவுமே வேண்டாம். நான் அதை வச்சே சாப்பிட்டுட்டு போயிடுவேன். வீட்டுக்காரங்களும் அவங்களும் அப்படி தான், கீரை பொரியல் இருந்தால் அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி அதிலே சாப்பிட்ருவாங்க, வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து ஈவினிங் டைமில் இன்றைக்கி தான் வீட்டில் இருந்திருக்காங்க, இல்லாட்டா கடைக்கு போயிடுவாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு வாரம் இன்றைக்கி இருந்து அப்படியே டீ குடிச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் இந்த வான்கோழி ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து அழகாக இருந்த அந்த ஈவினிங் டைமில் பார்க்குறதுக்கு.